டேய் கடிக்கா,
சொல்லுடா புருக்கா.
யார் புடிக்கா?
ஐயா எனக்கு இன்னைக்கு ஓத்து வலி, ஓத்து வலி, வயிற்று வலிங்க கோழி கறி துண்டு
வயிற்று வலி. நல்லா பேசி சொல்லுடா கம்யூனிட்டி.
சூத்துல கட்டி வந்துருச்சு, சூட்டுல கட்டி வந்துருச்சு.
ரோட்ல கோழிக்கறி திட்டமா
ஐயா எம்மா அண்ணாச்சி அருணா
அண்ணாச்சிடா.
அண்ணாச்சியில் ஆப்பிள்.
அருணாச்சி
எங்கடா என் மகன்? டேய், இந்த ரேட்டு போறேடா.
உக்காந்து எதனா சொல்லிட்டோம். மா அண்ணாச்சி அப்பா அப்பா வந்து ஓட்டுங்க.
எங்கடா என் மகன்?
டேய், ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க, அவனை கைக்கு மேலே அடிப்பேன்.
ஏண்டா
வா, எடை தட்டுல வச்சா ரெண்டும் ஒரே இடையில நிக்கும்.
பின்ன அப்பா போலதான்டா இருக்க பொண்ணா.
டேய்
அப்பா பொண்ணுல பொண்ணு இருக்கோம்.
அப்ப அம்மா மாரி நான் தான் இருப்பேன் பாத்து.
டேய் டேய், செல்லமா வளர்ந்து போடுடா.
அதான் எந்த
அண்ணாச்சி
எங்க போன இவ்வளவு நேரம் நீ?
அப்பா அம்மா, மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம். அப்பா மலர் தூவி பணிந்தேனே பாதம்,
சிரிச்சா சூத்து வாயில பத்தி நிற்காவா?
மலர் தூவி பணிந்தேனே பாதம், தங்கள் மடி மீது விளையாட தோணோ. மலர் தூவி பணிந்தேனே பாதம்,
மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம். அப்பா மலர் தூவி பணிந்தேனே பாதம்.
மலர் தூவி பணிந்தேனே பாதம், தங்கள் மடி மீது விளையாட தோணோ. மலர் தூவி பணிந்தேனே பாதம்.
நீதானே அப்பா நான் வணங்கும் தெய்வம், நான் தானே அப்பா நீ போற்றும் செல்வம்.
நீதானே அப்பா நான் வணங்கும் தெய்வம், நான் தானே அப்பா நீ பெற்ற செல்வோ.
நான் தானே அப்பா நீ போற்றும் செல்வம். எனக்காக நீயும் உனக்காக நானும்
எனக்கு
தெய்வம் வானாக.
மலர் பாதம் பணிந்தேனே பாதம், தங்கள் மடி மீது விளையாட தோணோ.
போடு வாயில் மேலே யார் மாதிரி இருக்குதா?
மலர் பாதம் பணிந்தேனே பாதம்.
அப்பா அம்மா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள்
அண்ணாச்சி
பையன் மேலே யாருன்னு வந்துக்குது.
அருணாச்சியை வாழ்த்துங்கப்பா.
இன்று
அருணாச்சி என்று பூரை போட்டு வாழ்வாயாக எந்திரிமா.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். அவளுக்கு நான் அப்பாவா நீ அப்பாவா?
யார் அப்பான்னு சொல்லுமா?
டேய், யார் அப்பா சொல்லுமான்னா என்ன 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 கதை இது?
நான் தப்பா சொன்னேன்? யாருன்னா கேளுமா, நான் தப்பா சொன்னேன்? அப்பா யாருன்னா நீ சொல்லுமான்னு சொன்னா தப்பு.
ஏண்டா என் மகனை வாழ்த்து எனக்கு தெரியாதா?
ஏம்மா, சின்ன குழந்தை பிறக்குது, பிறந்த உடனே இது அப்பா, இது அம்மா, இது ஆயா, இது தாத்தா நம்ம சொல்லி கொடுத்தா தானே தெரியும்.
அதனால நீ வேலைக்கார நாயிடா, கேட்டு முன்னாடி ஈட்டு பிடிக்கிறவன்.
சொல்லாம எப்படி தெரியும்? யாரு?
அதேதான்
அம்மா.
அருணாச்சி,
அப்பா
இன்று போல் என்றென்று சீர சிறப்போடு எந்த ஒரு நோயோடு
இல்லாமல்
ஆமா ஆமா.
கலைவாணி அருள் பெற்று
இன்றென்று சீர சிறப்போடு நீ அன்போடு வாழ வேண்டும் மகனே.
ஏய், பொண்ணை கட்டி பிடிக்காத, எட்டவா, அது மாதிரி போக கூடாது.
ஏய், என் மகடா.
ஆ, உன் மகன் என்ன கிட்ட போற நீ?
அப்பா வரும்பொழுது இந்த குண்டு பையன் என்ன தெரியுமா சொன்ன?
ஆ ஆ
என்ன சொன்னா?
நான் தான் உனக்கு சித்தமான சொன்னப்பா.
எனது சித்தப்பாவா?
ஆ நான்
யார் யார் சித்தப்பாடா?
ஆமா தாங்க காரணம் இல்லாத அப்பா யாருன்னு சொல்ல சொல்ல நம்ம
என்னங்க
வேஷம் பேச பாக்குறியா?
என்னங்க
தப்பா சொல்லக்கூடாது, தப்பா
என்ன
என்னங்க
நினைக்கக்கூடாது.
என்ன
அப்ப அவரு எனக்கு மச்சனா?
அதுக்கு
உங்க மனைவி அதுக்கு மேலமே
அது மட்டும் கிடையாதுப்பா, உனக்கு நான் சித்தப்பான்னு சொன்னா உனக்கு பெரிய ஐசா வாங்கி தரேன்னு சொன்னப்பா.
ஆ சொன்னா
எப்பா ஐஸ் கரைஞ்சு போச்சு, வெயில் அடிக்கிறதுல கரைஞ்சு போச்சு.
எங்க வெயில் அடிக்குது?
அடிச்சுக்கல தெரியல, வெளியே வந்து பாரு, அம்மான எரிஞ்சிருவ நீ.
ஏதா சத்தியமா இது வெயில் அடிக்குது.
உன் அம்மா மேல ஆணையை விடுறேன் நான்.
யாரு யாரு மாமலானியா? யாரு மாமலானியா?
அதாங்க இவ்வளவு வேகமான
அருணாச்சி,
அப்பா அப்படி இருந்தாலும் அந்த புறத்தில் இருந்த என்னை அது விரைவாக அழைத்ததன் காரணம் என்னப்பா?
ம் ம்
ஊர் மேல உருறதுக்கு நகர் வேலை, ஊர் உள்ள போய் நகர் வேலை எப்படி இருக்குது ஏதாக்குது நான் நினைப்பா.
டேய்
அப்படி சொன்னா அவ என்ன நினைச்சுக்கிற நீ? சரிம்மா, சூப்பர்ண்ணா, வள்ளலார் மாதிரி வந்து நிற்கிறார் பாரு அப்படியே.
அருணாச்சி,
அப்பா
நீ இதுவரை யாரொரு முகத்தை
பார்த்தது கிடையாது.
ஆமாப்பா.
இந்த கோட்டையிலே நமக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்படி இருக்க பட்சத்திலே தோன்றியது.
உன்னை பார்க்க வேண்டும் என்று என் மனம்
அப்படியாப்பா.
ஆகையால் அழைத்தேன். நீ இவ்வளவு சீக்கிரம் ஓடி வருவாய் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை.
அப்பா
அதாவது
ஆ ஆ
நீங்க கூப்பிட்ட உடனே அது
துண்டு துண்டு
அப்பா அந்த இருக்கிற அந்த பூசணிக்காய் மண்டைய இவன் அப்பா உங்க அப்பா கூப்பிட்டாருன்னு எனக்கு கூப்பிட சொன்னா.
நான் பூசணிக்காய் மண்டேனா பணம் கொண்டிய சட்டி விட்ட மாதிரி இருக்கிறார் பாரு.
ஆமாட்டா.
என் சௌகரியம், என் தலை நான் வித விதமா மாத்துவேன்.
ஆ
உன்னை யாரா கேட்டாங்களா?
நீ நான் நான் எதுவுமே பேசல, நான் எங்க பெரியப்பாட்ட பேசிங்கிறேன்.
ஏன் யாரு உங்க பெரியப்பா?
உக்காந்துங்கிறாரு தெரியல.
இப்பதான்டா வள்ளலார் இருந்தேன்.
வள்ளலார் போய் இப்ப பெரியப்பா வந்துட்டாரு.
அப்பா அது மட்டும் இல்லப்பா, நானே நடந்துட்டு வரும்போது எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னேன்னா இவன் என்ன தெரியுமா சொன்னா, ஒரு மரத்தடியில உட்கார வச்சுட்டு உனக்கு கால் வலிக்குதா வா அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம்னு சொன்னப்பா.
ஆ ம் நடந்து வரும்பொழுது ஆ ஆ
ஐயோ, நான் எப்பயே கோழிமாடு ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் வந்துட்டேன் நானு.
இல்ல அவன் சொல்லியிருப்பான், அவன் சொல்லியிருப்பான், அவன் சொல்லியிருப்பான்.
இப்படி வா, இப்படி வாடா.
இல்லைங்க, நான் நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். நான் நான் கோரி மோட்டில் பண்ணின்னு வந்துட்டேன்.
எப்போ
நான் நீ வேணா வாயா, நீ வேணா வா, நான் முழுத்த பண்ண காட்டுமா.
இது வரைக்கும் ஓடி போட்டியா?
டேய், என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாதுடா.
பெரிய தலால இது. ஐயோ, உனக்கு எல்லாம் சரி பாரு.
யார போறீங்க?
அவன் இந்நாட்டு மகாராணி, என்னுடைய மனைவிடா.
போமா போமா. ஐயா அவன் ஏன் போனாட்டு நான் சொன்னேன். நானு
அதுவா சொல்லுவேடியா?
நான் சொல்ல மாட்டேன். என் வாயில ஆ கோய்கறிய.
மடகரி மடகரி மடகரி
என்னங்க என்னங்க
ஏன்டா கேட்டு வாங்குற?
ஆ சரி.
என்னங்க அவன் சொல்ற வேலை செஞ்சா இருக்க வைங்க, இல்லைன்னா போக சொல்லுங்க.
ஆ ஆ டேய், நீ சொல்ற வேலை நாங்க சொல்ற வேலை செஞ்சாக்கா
ஆ
இந்த அரண்மனையில் நீ இருக்க
இருக்கலாமா?
ஆ
இல்லைன்னா என் மனைவி உன்னை சொன்னா
நீக்கிற சொன்ன
நான் நீ கிட்ட விட்டு போக போறேன்.
டேய் வேலைய வேலைய
வேலையா வேலையா சொல்லா என்னய்யா உங்ககிட்ட வம்பா போச்சு.
இந்த வேலை
இந்த வேலையை விட்டு அவனுக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆ ஏய் நான் தேக்கிட்ட விட்டா மாடாப்பல.
வேற என்ன வேலை தெரியும்?
நேத்து காலையில இருந்து செஞ்சுக்கிறானே.
ஆ காலி பாட்டில் பொறிக்கணுக்கு அது போதாதா?
நீங்க ஆள் வரல காட்டு.
பதினாறு பாட்டில் பொறிக்க வச்சுக்கிறேன்.
பதினாறு
நாளைக்கு எத்துமே கூப்பிட்டுட்டு வருவேன் கட்டின்னு கூட நான் அப்பா.
யார் நானா?
ஆ குடிக்க மாட்டேன்.
குடி குடி கழிக்கும் குடிப்பழக்க உலகத்துக்கு
ஆ
கம் போட்டுக்கிறா.
குடிகார சாவு கூட
நீ அப்படியே சாராயத்தை ஊற்றி சூத்து முன்னாடி ஊற்றிடுவ.
ஏய் வாடா இங்க. சரக்குன்னு சொல்றேன், அது மனிதனுடைய போதை எதுக்கு தெரியுமா?
ஆமா. எதற்காக ஐயா?
அஞ்சு நிமிஷம் ஆசைக்காக அதை சாப்பிடலாம், அதே பழக்கமா வச்சுக்க கூடாது, புரியுதா?
ஆமாங்க, வச்சக்கூடாது. யாரெல்லாம் சொல்றாங்க பாரு இதெல்லாம்.
நான் சொல்லுவேன்டா,
ஆயா நான் யாரு சொல்றாங்க கேளுங்கன்னு சொன்னேன். தலையே தப்பு போயிடுச்சு.
கொஞ்சம் இப்படி வா.
எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. எப்படிதான்
பழக்கம் இல்லையாடா ஒயிட் சாப்பாடியா பட்டு கிடக்குறான் நாயை கட்டி.
இப்ப பின்னாடி லோ லோனு நாட்டாம வாங்கிக்கிறான்.
கட்டி குத்தா எனக்கு ஒன்னும் உரைக்கல. இன்னொரு கட்டி கொடு.
முப்பத்தஞ்சு பாட்டு பொறுக்கி வச்சுக்கிறேன்.
ஓ வராது சொல்ல ஆ டேய், என் மகன் எப்படி இருக்கா?
ஐயா அழைத்த காரணம். ஆமாங்க, சூப்பர் கும்முனுக்குது அப்படியே.
கன்னி பருவ நீக்கி டேய் மங்கை பருவ விட்டா
கிண்ணி பருவம் வந்துக்குது. மங்கை பருவம் மங்கை பருவம்.
கால காலத்தில் அவனுக்கு தேவை
ஆமா திருமணம்.
திருமணம் செய்யணும். அம்மா திருமணம் செய்ய முடிவு பண்ணிட்டமா?
உனக்கு இது
அப்பா திருமணமா அப்படின்னு என்னப்பா?
என்னம்மா? ஆமாம்மா.
திருமணம் தெரியாதா?
ஏ அறிவிங்க வாடா. அப்பா திருமணம் கல்யாணம் சொல்றாரு.
ஆ
அந்த கல்யாணம் கருப்பா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, நீட்டா இருக்குமா, கோணையா இருக்குமா, வட்டமா இருக்குமா, கல்யாணம் எப்படிடா இருக்கும்?
ஐயோ ஐயோ திடீர்னு கேக்குறாளே.
ஏய் என் பொண்ணுக்கு நல்லா தெளிவா சொல்லுடா,
ஏய், எடுத்து சொல்றா, எடுத்து சொல்லு.
ஆ
அவளுக்கு எதுவுமே
ஏய்,
ஆ
தெரியாதுடா.
எடுத்து சொல்லு. என் மகனுக்கு
எத்த சொல்றீங்களாடா?
டேய் ஐயா, யாராவா குழந்தை என்ன கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ சின்ன பொண்ணு. ஆமாங்க ஆமா
அவங்களுக்கு ஒரு திருமணம் செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் ஆசைப்படுறாங்க.
ஆமா நான்
குழந்தைக்கு விளக்கமா காலத்துல இல்ல கடைசி காலம் வரல புரியணும், அந்த அளவுக்கு சொல்றேன் அந்த வாழ்க்கைய
ஆ நான் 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 சொல்றேன்.
ஏன்னா
தத்துவத்தோட.
ஆ
ஏன்னா இது வரைக்கும் என் மகன் ஆடவர் முகத்தை பார்த்தது கிடையாது.
எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கு போனது கிடையாது.
ஏம்மா ஆம்பளை முகத்தை பார்த்ததெல்லாம் இப்போ பொட்டையாவும்
டேய் அப்பா வந்துடுறா.
டேய்
அப்படி சொல்லு. என்ன தவிர பார்த்ததை சொல்லிட்டேன்.
அப்ப நீ யாரு?
மொட்டையா சொல்லி பாரு.
அப்ப நீ யாரா?
இப்பதான் மொட்டையா சொல்றான்.
அப்ப நீ யாரு கொடுக்குறா?
நான் கிராஸ் அப்ப நீ என்ன கிராஸ்?
ஏய்
ஏ போய் இதவ கல்யாணத்தை சொல்லு, திருமணம்.
யாரு கல்யாணத்தை பத்தி சொல்லு, திருமணத்தை பத்தி.
உங்க அம்மா
சொல்லுடா.
மேல கை வைக்காத சூடு எடுத்து.
டேய்
நான் ஒண்ணும் இல்லைங்க, இது இப்போ பஞ்சு மூட்டை கொளுத்திக்கும் போது கல்யாணம் எப்படி இருக்குன்னா,
எப்படிடா இருக்கும்?
அம்மா சவுண்டு பார்த்தா வேற மாதிரி இருக்குது வேற. அது
டேய் ஓ
இப்போ இந்த நேரத்துல வேற இந்த மாதிரி குரல் கொடுக்குற யாருன்னா எந்த வீட்டுக்கு போக போறாங்க.
ஏண்டா வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவாங்க?
பனி வேற பேஞ்சுங்குது இல்ல. ஐயோ என் வாயால சொல்றது, அது குளிர் காய் வாங்க.
எப்படிடா காய்வாங்க?
ஆச்சாரா
வேற கல்யாணம் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம
எப்படிடா இருக்கும்?
ம் ம் விளக்கமா விளக்கமா. ம்
மாட்டு கோமி முடிக்க வந்துக்கிறாங்க. இப்போ கல்யாணம் எப்படி இருக்குன்னா, உங்க அப்பாண்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிக்கோ.
எப்படி இருக்கும்? ஐநூறு ரூபாய் வாங்கிட்டேன்.
வாங்கிக்கின்னு செஞ்சிக்கு போ,
வாங்கிக்கின்னு செஞ்சிக்கு போகணுமா?
செருப்பு கடைக்கு போ.
செருப்பாலே அடி போனேன்.
கம்முன்னு
ஏய் ஏய் இரு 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 இரு.
இருங்க இருங்க, ஏங்க ஏதோ வாழ்க்கையை பத்தி சொல்றாப்ல, இருங்க.
ஏய் இரு.
ஒரு ஒரு தத்துவம் சொல்றேன் கேட்கணும்.
ஆமா இருங்க,
டேய்
கேட்கணுமா கேட்கக்கூடாதா?
முழுசா கேட்டு சொல்லுங்க.
ஏய்
தத்துவம் சொல்ற எப்படி சொல்லணும்?
கல்யாணத்து பத்திரம் செருப்பு யார் கிடக்குப்பா?
ஏங்க ஏதோ தத்துவம் சொல்றானே, எடுத்துக்காட்டு சொல்றான் உங்களுக்கு.
உனக்கு தெரியாது, ஆ உனக்கு தெரியாது. ஆ கண்ணதாசன் நானும் எங்க சித்தப்பா பெரியப்பா புள்ள, உனக்கு தெரியாது.
இருங்க இருங்க. ஆ என்ன சொல்ற?
சத்தியமா நான் சித்தப்பா பெரியப்பா புள்ள.
கண்ணதாசனா?
இருங்க இருங்க, விளக்கத்தை சொல்லி முடிட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிடா விளக்கு சொல்றான் முதல்ல.
ஆமாம்மா.
டேய், உனக்கு எங்களை பார்த்து எப்படிதான் இருக்குது?
ஏம்மா இது முஸ்லீமா இந்தா கிறிஸ்டினா? ஏம்மா
என் மனைவிடா.
நீ சொல்லுடா.
செஞ்சி செருப்பு கடைக்கு போற, புதுசா ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து செருப்பு வாங்குற.
செருப்பு கடைக்கு போறேன், செருப்பு வாங்குறேன்,
அந்த செருப்பை முத முதல்ல போடும் போது சும்மா டைட்
போடும்போது
ஏய் என்ன முறுக்கு போயினீங்களா?
இருக்கும். அப்படியே போட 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 லூஸ் ஆகி போடும். இதான் கல்யாணம். போ.
டேய் இதுதான் கல்யாணமா?
இதுதான் கண்ணதாசன் வாலியுடைய சித்தப்பா புள்ளிங்க நீங்க.
அப்பா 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 எனக்கு ஐநூறு ரூபாய் கொடுங்கப்பா.
எனக்கு எதுக்குமா
அவன் தான் சொல்லி கொடுத்தாப்பா, ஐநூறு ரூபாய் கொடு.
அவன் அறிவு கட்டவன் சொல்றான்னா அவன் பேச்சு
கேட்கலாமா?
அப்பா செருப்பு கடையில தான் கல்யாணம் இருக்குதப்பா.
ஏய் கோழிக்கறி கடை
என்னடா டேய், திருமணம்ன்ற வார்த்தை அங்குது, செருப்பு அங்குது.
எல்லாம் ஒண்ணுதான்.
அப்பா அத முதல்ல போடும்போது டைட்டா இருக்குமா, போட போட லூஸ் ஆயிடுமாப்பா.
ஆ
நான் சொல்லலைங்க.
அம்மா, திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு நான் செய்யறேன்.
அப்பா
ஆமா
அதை போக போக நீ கத்துப்ப.
அம்மா, இப்ப உனக்கு என்ன ஆசை இருக்கிறது?
இப்போதே மலர்வனை சென்று சந்தோஷமா ஆடிப்பாடு.
ஆமா
அப்பா அதற்கு முன்பதாக நானும் இது வரைக்கும் இந்த நாட்டு நகரத்தை எதையுமே சுத்தி பார்த்தது கிடையாதுப்பா.
ம், சுத்தி பார்த்தது கிடையாது.
நம்மளுக்கு எவ்வளவு சொத்துக்குது தெரியுமா?
டேய் டேய் சொத்துடா.
சொத்து சொத்து அவ்வளவு சொத்துக்குது.
ஆ,
நீ அதை பார்க்கணும்,
அந்த அனைத்தையுமே நான் பார்க்கணும்ப்பா.
இந்த மலர் கோட்டை
பார்க்க வேண்டாம்.
நமக்கு சொந்தம்.
சொந்தமா?
ஆமாங்க, போ, எங்க வேணாலும் வா, போ.
நீ எங்க வேணாலும் போ, எங்க வேணாலும் வா, எப்படி வேணாலும் போ, எப்படி வேணாலும் வா.
ஆமா, ஆனா பின்னாடி போய் எதனா மெரிச்சிட்டு வந்துட போற.
அட வழியில கார சட்னி, வெள்ளை சட்னி, சாம்பார் எங்க காலை வச்சாலும் பயமா.
அதே எனக்கு சொல்லுது.
என்னங்க நம்ம மகளை தனியா அனுப்பாதீங்க, எனக்கு பயமா இருக்குது.
ஆ ஏன்
நான் நான்
உன்னை நம்பி அனுப்புறதுக்கு எனக்கு பயமா தான் இருக்குது.
அப்பா அப்பா நீங்க கவலைப்படாதீங்க.
ஆ
ஏன் கூட ஆம்பளைங்க யாருமே வேணாம், அவனை மட்டும் அனுப்பிச்சு
மா
ஆ நான்
வைங்கப்பா.
ஆ
பொட்டை நான் நானு அதான் என்னை பார்த்தா பொட்டை பேச்சு தானே.
யாரா
அவரு ஆம்பளை யார் வேணாமா, நான் வேணுமா?
டேய், சின்ன சின்ன வயசுல இருந்து நான் ஆம்பளை எப்பவும் வளர்க்கலடா.
ஏய் அம்மா பீலி பண்ணுவேன் பீலி. அடியே கள்ளக்குறிச்சி நாயக்கிடிய நாயக்கு.
ஏய் நாயா, ஏய்
ஏய் பாரா பொட்டை யார்?
வீடு என்றால் என்ன?
பீலி என்றால் கிளப்புவது பீதியை.
என்ன? டேய், என் மகன் மனப்பட போறா, துணையா போ, வெளியா போன அறுத்து எடுத்துருவேன்.
நான் பாத்துக்கிறேன். ஆ நான் போக மாட்டேன். ஏற்கனவே அத்தாசி அது.
என்னத்த வெளிநாடு பப்பிக்க சொல்றடா.
ஏய் கம்பெனியில் இருக்கிற மொத்த பேருமே சந்தேகம் தான் உன் மேல.
எப்பா அந்த யூடியூப்ல அதை மட்டும் கட் பண்ணிடு. அப்புறம் கட் அப்புறம் கட் பண்ணிட்டேன்னா போட்டு தர மாட்டாங்க.
ஏற்கனவே குடும்பம் மூணு பட்டு போய்ங்குது.
ஆ ஒன்றும் இல்லை, ஆம்பளை வச்சுல போட்டப்பா.
ஒண்ணு
என்ன சொல்ற?
ஆகையால நீ சென்று ஆடி பாடி முடிச்சுட்டு வாமா,
அப்படியே
என்னங்க
புறப்படே.
நான் பாத்துக்கிறேன் ஐயா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
சரி,
டேய் பாத்துடா, உன்னை நம்பிதான் பொண்ணு விட்டு போறேன் சரியா?
நான் பாத்துக்கிறேன் போங்க.
அவனை அவனை நம்பி நீ எங்க போனாலும் அனுப்பலாம் நம்ம பொண்ணு.
ஆ
அவனால ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் பேச போன பருப்பு. ஆ ம்
எனக்கு இந்த ஊர்ல மொட்டை பசங்க கெட்ட பசங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க.
மொட்டை பசங்க
நாம பொண்ணு வெளியே வந்தா எப்போ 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 எப்போன்னு பாக்குறானுங்க உட்காந்துக்கணும்.
பாக்குறாங்க,
ஆமா
ஐயோ ஐயோ ஐயோ.
பாப்பாங்க, பார்த்து கிளம்புறாங்களே.
என்னங்க நம்ம பொண்ணு எப்படியாப்பட்ட அழகு.
ஆ
என் மகளாச்சா?
ஏய் ஏய் ஏய், அந்த வேலையை நீ செய்யக்கூடாது.
அப்பா.
என்னத்த அடிக்க ஒரு போட்டு அடிக்க ஒரு போட்டுறா எனக்கு.
நாங்கிறல்ல போ. அடிக்கிறது மட்டும்தான் நீ.
ஆ யார் சரி
நீதான் நீதான் நீங்க போங்க.
ஏண்டி பாப்பா
கடவுளே,
அம்மா சரிங்கம்மா
பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி செல்லம். எதனா வேணும்னா போற வழியில பால் பழம் சாப்பிட்டு வாடி.
சரிங்கம்மா.
என்ன காசு வச்சிருக்கிறேன்ல.
அம்மாடி வாழைப்பழம் சாப்பிட்டு வாடி.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். டேய் குழந்தைக்கு உறுதுணையா போ.
அது என்ன அம்மாக்கு சூத்து ஒரு பக்கம் கற்சில இவ அம்மா. ஐயா நான் வாழைப்பழம் சாப்பிட்டு வாடி.
கம்யூனிட்டி. டேய் அதெல்லாம் அபிநயம்.
என்னங்க அவன் வர வர சரியில்லை, அவன் கிராஸ் ஆயிட்டான்.
அவன் அவன் நம்பி தாராளமா அனுப்பலாம், நான் தான் ஒரே சொல்லிட்டேன்.
ஐயோ முழு கிராச
அப்படியே சொல்றேன்.
ஆமா சரி, யாராவது வாடி.
ஏம்மா சரி வாங்க.
வா நகரவள வாக செல்ல வேண்டும்.
ஏண்டி?
அம்மா ஏண்டியா
ஐயோ, நீ ஏண்டாமா?
நான் ஏண்டியா அம்மா?
ஏய் குழந்தையிலேருந்தே ஒன்னா பழகிங்கிறீங்கல்ல, கூப்பிட்டு அப்படியே பழக்கம்.
அதுக்காக நான் ஏண்டியா
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
போற இடத்துல
எப்பா நீ எதிர வர சாமி, தூக்கத்துல கனவுல வந்தாலும் வருவான் போட்டியாப்பா.
ஏன்
அப்படியே ஏம்மா புது வீடு கட்டி பாரு, இந்த மாதிரி இருக்குது. புது வீடு கட்டிட்டு அப்படியே நின்றுச்சுன்னா என்கிட்ட பொம்மைக்குது வாங்க. அஞ்சு அடியில சவுக்கடி எடுத்துன்னு வாங்க, மோனியை சீவிக்கினே வாங்க. அப்படியே பொம்மையை கூட்டும் போய் மண்ணை கொட்டிட்டு ஐயாவை காலை வீழ்ச்சி அப்படியே சொருவி அப்படியே நிக்க வைங்க.
போற இடத்துல எந்த அசம்பாவிதம் நடக்க கூடாது, நடந்த உடனே எங்களுக்கு தகவல் கொடுக்க வேண்டாம்.
நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு புறப்படுகிறேன்.
புரிகிறது.